தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். முந்தைய பதிவிலே 1960ஆம் ஆண்டு திரைக்கு வந்த தெய்வப்பிறவி திரைக்காவியத்திலிருந்து கவிஞர் தஞ்சை ராமையா தாஸ் அவர்கள் இயற்றி R.சுதர்சனம் ஐயா அவர்கள் இசை அமைத்து ஜமுனா ராணி அம்மா அவர்களை பாட வைத்து ஜமுனா ராணி அம்மாவை புகழ் பெறச் செய்த ஒரு அற்புதமான பாடலை பற்றி பார்த்தோம். அதே திரைக்காவியத்திலே இன்று நாம் பார்க்கவிருப்பது உடுமலை நாராயண கவி அவர்கள் இந்த கவிதையை இயற்றி R.சுதர்சனம் ஐயா அவர்கள் இசையமைக்க இசைச்சித்தர் சிதம்பரம் ஜெயராமனும் S.ஜானகி அம்மாவும் இணைந்து பாடிய ஒரு அற்புதமான பாடல். இதில் S.ஜானகி அம்மா அவர்களுக்கு வார்த்தையால் பாடல் கிடையாது, வெறும் ஆலாபனை மட்டும்தான். இசை சித்தரின் குரலுக்கு பின்னாலே ஆலாபனை கொடுத்து கொண்டே வருவார். அதுதான் இந்த பாடலிலே மிகப்பெரிய ஒரு முக்கியமான அம்சம் என்று சொல்லலாம். அது மாத்திரமல்ல, முதன் முதலில் தமிழில் S.ஜானகி அம்மா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட முதல் பாடலே இதுதான். பாடல் என்றால் பாடல் கிடையாது, இசை சித்தரோடு இணைந்து ஆலாபனை செய்ய வேண்டும். இதுதான் முதன் முதலாக அவருக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு. இது எனக்கு எப்படி தெரியும் என்றால், நமது அன்பு அறிவிப்பாளர் BH Abdul Hameed அவர்கள் ஒரு நிகழ்ச்சியிலே குறிப்பிட்டிருந்தார்கள். அதை வைத்துத்தான் நான் தங்களுக்கு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அதிலும் நிறைய ஊடகங்கள் வாயிலாகவும் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், பார்த்திருக்கிறேன். ஆக S.ஜானகி அம்மாவிற்கே வாய்ப்பு கொடுத்த முதல் திரைப்படம் ஜமுனாராணி அம்மா அவர்களை புகழின் உச்சிக்கு அழைத்து சென்ற ஒரு அற்புதமான திரைக்காவியம். இந்த பாடல் காட்சியிலே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் நாட்டிய பேரொளி பத்மினி அவர்களும் முதலிரவு காட்சி. அந்த முதலிரவு காட்சியிலே புதுமண தம்பதியர்கள் அந்த நேரத்திலே, முதலிரவு நேரத்திலே, இரவு நேரத்திலே, நிலா காய்கின்ற நேரத்திலே இருவரும் பாடுவதும் அதில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் பாடுவது போல அந்த காட்சி. பத்மினி அவர்கள் புதுமண பெண். இவர் பாடிக்கொண்டே இருக்க அவர் எதுவுமே பாடாமல் ஆலாபனை செய்து ஆடிக்கொண்டு அங்குமிங்கும் இவரை தொடவிடாமல் அங்குமிங்கும் நடந்து கொண்டு ஓடிக்கொண்டு ஆடிக்கொண்டு இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காட்சி அமைப்பு. ஆக இந்த மாதிரியான பாடல்களை நாம் நிறைய கேட்க வேண்டும். கேட்க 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 நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய அழுத்தங்கள் எல்லாம் குறைந்து போய்விடும். இசைச்சித்தர் சிதம்பரம் ஜெயராமன் அவர்களோடு இணைந்து பாடுவது சாதாரண விஷயம் அல்ல. அவருடைய குரல் கம்பீரமான குரல், அதிலும் இனிமையான ஒரு குரல். மற்ற பாடகர்களை விட இவர் ஒரு வித்தியாசமான குரல் வளம் படைத்தவர். சிதம்பரம் ஜெயராமன் ஐயா அவர்களாக இருந்தாலும் சரி, கானகந்தர்வ கண்டசாலா அவர்களாக இருந்தாலும் சரி, இருவருமே ஒரு வித்தியாசமான குரல் வளம், அனைத்து பாடகர்களுக்கும் இல்லாத ஒரு வித்தியாசமான குரல் வளம் கொண்டிருப்பார்கள். இசைச்சித்தர் சிதம்பரம் ஜெயராமன் அவர்கள் அந்த ஒவ்வொரு அடிகளிலும் இருக்கக்கூடிய வார்த்தைகளை, அடிகளை தமிழில் எந்த ஒரு பிழையும் இல்லாமல் உச்சரித்து பாடக்கூடியதில் மிகப்பெரிய வல்லுனர். அப்படிப்பட்ட இசைச்சித்தர் சிதம்பரம் ஜெயராமன் அவர்களோடு முதன் முதலாக S.ஜானகி அம்மா அவர்கள் அந்த ஆலாபனையோடு பாடிக்கொண்டே வருவார். இது அந்த பாடலை நீங்கள் கேட்டு பார்க்கும் பொழுது புரியும். அவர் ஒரு பக்கம் பாடிக்கொண்டிருப்பார், கூடவே சேர்ந்து ஆலாபனை வந்து கொண்டே இருக்கும் அந்த பாடல் முழுவதும். இதுதான் ஜானகி அம்மாவின் முதல் வாய்ப்பு. அதற்கு பின்னால் 5000 6000 பாடல்களுக்கு மேல் பாடி உங்களுக்கு தெரியும், நிறைய பரிசுகளை எல்லாம் பெற்றிருக்கிறார், விருதுகளை எல்லாம் பெற்றிருக்கிறார். ஆக இந்த திரைக்காவியத்திலே ஜமுனாராணி அம்மா அவர்களுக்கு பெருமை வாங்கி கொடுத்தது தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள். S.ஜானகி அம்மா அவர்களுக்கு புகழ் வாங்கி கொடுத்தது உடுமலை நாராயண கவிராயர் அவர்கள். இதற்கு காரணமானவர்கள் R.சுதர்சனம், இசை மாமேதை R.சுதர்சனம் ஐயா அவர்கள், சிவாஜி கணேசன் அவர்கள், அதே போல படத்தினுடைய இயக்குநர்கள் கிருஷ்ணன் பஞ்சு அவர்கள், இவர்கள் அனைவருமே காரணம். இத்தனை மாமேதைகள் இணைந்து ஒரு திரைக்காவியத்தை உருவாக்கும் பொழுது அந்த திரைக்காவியம் எப்படி இருக்கும்? அற்புதமாக இருக்கும். ஒரு குடும்ப கதை அம்சத்தை கொண்ட ஒரு திரைக்காவியம்தான், மிகவும் அம்சமாக இருக்கும். அதில் இந்த குறிப்பிட்ட நான் என்று சொல்லக்கூடிய இந்த பாடல், அன்பாலே தேடிய என் அறிவு செல்வம் தங்கம் என்று அந்த பாடல் ஆரம்பிக்கும். அந்த பாடல் ஆரம்பிப்பதற்கு முன்னாலே ஒரு புல்லாங்குழல் இசை வரும், கிளாரினட் இசை வரும்.
அதோட ஜானகி அம்மாவின் அந்த ஹம்மிங் குரல் வரும், அப்படியே தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கும். அந்த பாடல் முழுவதும் கேட்பதற்கு முன்பாக நாம் மதிமயங்கி விடுவோம். அந்த அளவிற்கு இசை சுத்தரினுடைய அந்த குரல் வளம், S.ஜானகி அம்மாவின் அந்த ஆலாபனை, இவையெல்லாம் என்னை மிகவும் கவர்ந்தவை. ஆகையால் தங்களுக்கு இன்று இந்த பாடலை பதிவாக கொடுக்க வேண்டும் என்ற அவாவினால் இந்த பாடலை கொடுத்திருக்கிறேன். கேட்டு பார்த்துங்கள். கேட்டு பார்த்துவிட்டு நீங்கள் உங்களுடைய அலைபேசியிலே காணொலியில் சென்று பாருங்கள், கேளுங்கள், கேட்டு ரசியுங்கள். ரசித்துவிட்டு உங்களுடைய ரசிப்புத்தன்மையை வெளிப்படுத்துங்கள். அந்த பாடல்: அன்பாலே தேடிய என் அறிவு செல்வம் தங்கம், ஆ, அன்பாலே தேடிய என் அறிவு செல்வம் தங்கம், ஆ, அம்புலியின் மீது நான் அணிபெறும் ஓரங்கம், அம்புலியின் மீது நான் அணிபெறும் ஓரங்கம், அன்பாலே தேடிய என் அறிவு செல்வம் தங்கம். இன்பம் தரும் தேன் நிரவு இதற்குண்டோ ஆதங்கம், இன்பம் தரும் தேன் நிரவு இதற்குண்டோ ஆதங்கம், ஏகாந்த வேளை வெக்கம் ஏனோ வாயன் பக்கம், ஏகாந்த வேளை வெக்கம் ஏனோ வாயன் பக்கம், அன்பாலே தேடிய என் அறிவு செல்வம் தங்கம். உடல் நான் அதில் ஊரம் நீ, உடல் நான் அதில் உரம் நீ என உறவு கொண்டோம் நேர்மையால், உடல் நான் அதில் உரம் நீ என உறவு கொண்டோம் நேர்மையாய், கடல் நிலவாய் காட்சியிலே கலந்து நின்றோம் பிரேமையாய், ஆ, கடல் நிலவாய் காட்சியிலே கலந்து நின்றோம் பிரேமையால், ஆ. குடம் நிறை மாசரியா பொன்னே ஏன் ஜாலம், குடம் நிறை மாசரியா பொன்னே ஏன் ஜாலம், போனால் வராது இது போலே காலம் இனி, போனால் வராது இது போலே காலம் இனி, அன்பாலே தேடிய என் அறிவு செல்வம் தங்கம், அம்புலியின் மீது நான் அணிபெறும் ஓரங்கம், அன்பாலே தேடிய என் அறிவு செல்வம் தங்கம். இவ்வளவு ஒரு அற்புதமான கவிதை. முதலிரவு பாடலிலே மனைவியிடத்திலே கணவன் பாடுகிறார். எவ்வளவு ஒரு விரசமில்லாமல் அவரை எப்படியெல்லாம் வர்ணிக்க இயலுமோ அப்படியே வர்ணித்து அந்த உடுமலை நாராயணகவி அவர் அற்புதமாக இந்த கவிதையினை இயற்றி இசை சித்தர் சிதம்பரம் ஜெயராமன் அவர்களுடைய குரல் வளம், அவரோடு இணைந்து S.ஜானகி அம்மா அவர்கள் அந்த ஆலாபனை செய்வது மிக பிரமாதமான அற்புதம். இதிலே குடம் நிறை மாசரியா பொன்னே இன்னும் ஏன் ஜாலம் என்ற, அப்படி என்றால் குடம் நிறைய இருக்கக்கூடிய மாசில்லாத பொன்னே தங்கமே, இன்னும் ஏன் எனக்கு நீ ஜாலம் காட்டிக்கொண்டு இங்கும் அங்கும் போய்க் கொண்டிருக்கிறாய்? இன்றைக்கு ஒரு நாள் இது திரும்ப போனால் நமக்கு மீண்டும் கிடைக்காது. இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்வோம். ஆகையினாலே இந்த ஜாலம் செய்யக்கூடிய வேலைகள்லாம் வேண்டாம். நேரடியாக வா, என்னோடு வா, பழகுவோம், உறவாடுவோம் என்று அந்த பாடலிலே அவ்வளவு அற்புதமாக உடுமலை நாராயணகவி அவர்கள் எடுத்து உரைத்திருப்பார். இம்மாதிரியான பாடல்களை கேட்கும் பொழுதெல்லாம் எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் நம்மை அறியாமலேயே மறந்து இந்த பாடலை நாம் பாட ஆரம்பித்து விடுவோம். அது எந்த இடத்தில் பாடிக்கொண்டிருந்தாலும் சரி, நாம் மனம் விட்டு உடனே பாட ஆரம்பித்து விடுவோம். நம்முடைய கவலையெல்லாம் சென்றுவிடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாடல். இதை இன்று உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?